பிக் பாஸ் லைவ்ல வியானா சமையல்ல அவங்களுக்கு ஒரு சம்பவம், அவங்க மத்தவங்களுக்கு ஒரு சம்பவம்ன்ற மாதிரி குழம்புல செஞ்சு விட்டாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் கமருதீன் செம காண்டில தான் இருக்காரு. திவாகர் மேலேயும் காண்டில் இருக்காரு, இன்னொரு பக்கம் பார்வதி மேலேயும் காண்டில் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கனிகையும் வந்து பிக் பாஸ் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க, நீங்க தயவு செய்து இப்படி பண்றீங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிட்டும் இருக்காங்க. இதுல திவாகரை பத்தி நாங்க ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கோன்ற மாதிரி பல முடிவுகளும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து லைக்கை போடுங்க. நீங்க போற லைக் மூலியமா எனக்கு ஒரு பெனிஃபிட் என்னன்னா மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதுக்காக தான் நான் கேட்குறேன், மறந்தாம லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ விக்ரம் வந்து அட்வைஸ் பண்றாரு கமருதீன் கிட்ட. ஏன்னா காலைல பார்வதி, திவாகர் மற்றும் கமருதீன் கிட்டே நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சுல. ஒரே விஷயம் தான், இந்த வாரம் உனக்கு நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு, இதை நீ கெடுத்துக்காத, அதை வாய் எதுவுமே விட்டுறாம நல்லா போயிட்டு இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணு, சூப்பரா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ப்ரோ அது ஏன் ப்ரோ அவர் வந்து இப்படி பண்றாருன்ற மாதிரி பேசிட்டு நாடி நரம்பு இல்லாத மாதிரி பேசுறாரு ப்ரோ அப்படின்னு. இது என்னடா டைலாக்கு, நாடி நரம்பு இல்லாத மாதிரி பேசுறாருன்னா இது என்னத்தை மீன் பண்றாருன்னு தெரியல. இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு புரியல சீரியஸா. என்னத்துக்கு இந்த கான்டெக்ட் ஏதோ ஒன்று பேசணுன்ற மாதிரி பேசுற மாதிரி இருக்கு, தேவையில்லாத இது. அதுக்கு நடுவுல வினோத் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்போ திவாகருக்கும் கமருதீனுக்கும் சண்டைனா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற விஷயத்த பேசட்டுமே, அதை விட்டு வினோத் ஏன் வந்து இந்த மூணாவது இதுவை எடுத்துன்னு வந்து ஏன் பேசணும், பார்வதி மேட்டர் எடுத்துன்னு வந்து ஏன் பேசணுன்ற மாதிரி வினோத் வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட்டை பேசுறாரு. நியாயமான விஷயம் தானே, உங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் பேசிங்க, அது ஏன் மூணாவது பர்சன் எடுத்துன்னு வந்து கனெக்ட் பண்ணி எப்படி லிங்க் பண்ணி எல்லாம் பண்றாரு பாரு இந்த ஆளுன்ற மாதிரி வினோத் சொல்றாரு. அதுவும் கரெக்ட், நியாயமா தான் அதுவுமே பட்டுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து அரோரா வந்து துஷார் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. எனக்கு என்னன்னு புரியலடா, கமருதீன் கிட்ட நானும் பேசிட்டு இருந்தேன், சண்டை வந்துச்சு, ஒரு வாரம் பேசாம நான் தூரமா நின்றுட்டு இருந்தேன், ஓகேவா. ஆனா இப்போ நான் அவன் மேல எனக்கு ஒரு கன்சர்ன் இருந்தது, திட்டுறதோ எக்ஸ்போஸ் பண்றதெல்லாம் பண்ணாம அவன் மேல ஒரு கேரிங் மட்டும் நான் வச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்போ பார்வதிக்கும் இவனுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்காங்க, தோல் மேல தோல் கை போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் இப்படி இருக்கு. ஆனா இப்ப ஏன் இப்படி நடந்துச்சு, இவங்களுக்குள்ள என்ன ஆச்சுன்றது எனக்கு தெரியல, இது ஏதோ ஒண்ணு இடிக்கிற மாதிரி இருக்கே, சம்திங் ஃபிஷியா இருக்கேன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அரோரா. இது என்னவா இருக்கும்ன்ற மாதிரி கண்டுபிடிக்கிற முயற்சியில இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இதற்கு நடுவுல திவாகர் வந்து கமருதீனை பத்தி புலம்பிட்டு இருக்காரு வியானா கிட்ட. புலம்பிட்டு அவர் புலம்புறதை கேட்டுட்டு இருக்கும்போது கை மேல ஏதோ ஒரு விழுந்துருச்சு. ஐ பாத்திரம் விழுந்ததா இல்ல அங்க ப்ரொமோஷன் வச்சிருந்து விழுந்தான்னு தெரியல, கை மேல விழுந்து கை ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு போல. உடனே பிக் பாஸ் ஏதாவது எமர்ஜென்சி ஹெல்ப் வேணுமா இது வேணுமான்ற மாதிரி பிக் பாஸும் வந்துட்டாரு. கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் ஐஸ் கட்டி எடுத்துன்னு வந்து வியானா கையில வைக்கிற அளவுக்கு போயிட்டு ஐஸ் கட்டி வச்சு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க போல. அது அந்த ஃபோர்ஸா உழுந்த தாக்கம் இருக்கும் இல்லையா, அந்த தாக்கத்தின் சில அறிகுறிகள் அப்படின்றத வச்சுக்கலாமே. சில வலி இருக்கும் அந்த உழுந்தப்ப, அதுக்கப்புறம் ஐஸ் கட்டி வைக்க வைக்க சரியாயிரும், பெருந்த காயம் இல்லை. இது ஒரு பக்கம், ஓகேவா. அடுத்ததாக விக்ரமும் சுபிக்ஷாவும் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா இப்ப பார்த்தோன்னா இப்போ இந்த இன்னைக்கு இந்த வீட்டுல பர்டிகுலரா நிறைய பேர் க்ளோஸா இருந்தவங்களுக்கு இடையே நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. திவாகர் சபரி, அப்புறம் பாத்தீங்கன்னா கமருதீன் பார்வதின்ற மாதிரி பேரை சொல்லாம யதார்த்தமா பேசுறாங்களாமா, பேரை சொல்லாம ரகசியமா ஏகப்பட்ட சண்டைகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த வாரத்தையே அன்பிரடிக்டபிள் பண்ண முடியலையே, அடுத்தடுத்த வாரங்கள் நமக்குள்ளேயே சண்டை வந்துடும் போல இருக்கே, இதுல சண்டை வந்துட்டா நீங்க எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் பேசி அசிங்கமா திட்டுவீங்க போல இருக்கே அப்படின்னும் போது, இல்லைண்ணா அந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது, பட் அந்த அளவுக்கு பெருசா ஆகிறதுக்கான சான்சஸ் எல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து அங்க சுபிக்ஷா ஓப்பனா சொல்றாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் நடந்துக்கல, அந்த மாதிரி பெருசாலாம் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒரு டிஸ்கஷன் போது பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. விக்ரம் வந்து இன்னும் ஓப்பன் அப் ஆகணும் போலயே, ஓப்பன் அப் ஆனா ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயமும் அவருக்குள்ள அதிகமா இருக்குதுன்றதை பார்க்க முடியுது. இது ஒரு பக்கமா. அடுத்து திவாகர் வந்து பார்வதி கூட உட்காந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு பயங்கரமான ரீல்ஸ் பண்ணிட்டு, இதுல குறிப்பா சாப்பாடு முதற்கொண்டு அவனுக்கு கம்மியா தான் வைக்கிறானுங்க, இதுக்கெல்லாம் மெயின் காரணமே ரம்யா தான், அவ வந்து ஃபேவரிசம் பண்றா, எஃப்ஜேக்கெல்லாம் சாப்பாடு அதிகமா வச்சுட்டு நமக்கெல்லாம் ரொம்ப கம்மியா வைக்கிறான்ற ஒரு கம்ப்ளைண்ட்டுமே ரைஸ் பண்றாங்க. சாப்பாடுல ஒரு பார்ஷியாலிட்டி நடக்குது, அதுல மாற்று கருத்துல திவாகர் சொல்றது உண்மைதான். ஏற்கனவே சபரி எஃப்ஜே வைக்கும் போதே கம்மியா வச்சாங்க, இப்போ அதை ரம்யாவும் பாக்குறாங்கன்றது பார்வதியும் சொல்றாங்க. பட் விஷுவல்ஸ் இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக போக போக பார்த்தோம்னா தெரியும். அதை போயிட்டு ரம்யா கிட்ட ஓப்பனாகவும் திவாகர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எல்லாருக்கும் ஈக்குவல்னா ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க, இதெல்லாம் பண்றது எனக்கு நல்லாவே இல்லை அப்படின்றத ஓப்பனா இன்னைக்கும் பதிவு பண்ணிட்டாரு. இவருமே சொல்லிட்டார், யார் சபரியும் வந்து நாங்க கரெக்டாக தானே கொடுப்போம், இந்த எதுவுமே நடக்காதுன்ற மாதிரி அங்கேயும் பேசி ஒரு முடிவு எடுத்துன்னு வரப்பட்டது. இது ஒரு பக்கம் ஓகேவா. அடுத்து கனி அவர்கள் கேமரா முன்னாடி போயிட்டு புலம்புறாங்க, ஒரே புலம்பல்ஸ் கனிக்கு. பிக் பாஸ் ஏதாவது ட்விஸ்ட் வைங்க பிக் பாஸ், நேத்த மாதிரி நீங்க கொடுத்துட போறீங்க, நேத்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா பிக் பாஸ் டீம் வருவாங்க, 3 பேர் உள்ள அனுப்புவாங்க, பிளான் பண்ணுவாங்க, பிக் பாஸ் ஐட்டத்தை மட்டும் எடுப்பாங்க, அழகா வந்து சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அது என்ன பிக் பாஸ் பாக்குறதுக்கு டாஸ்க் கொஞ்சம் நல்லா இருக்குமா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா, போரிங்கா போகாது, போரிங்காவே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா அதை மாத்திடுங்க, அதை மாத்திட்டு ஏதாவது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வைங்க, எங்களுக்கு வரா மாதிரி பண்ணிருங்க. என்ன சொல்றாருன்னா பேசிக்கா அந்த ட்விஸ்ட் வந்து வச்சு விட்டு ஒன்றும் அவங்களுக்கு போகக்கூடாது, இல்ல அது போறது எங்களுக்கு வரா மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது இப்படியே பண்ணா மக்கள் பாக்குறதுக்கு நல்லா இருக்குமா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா, போரிங்கா இருக்குமா பிக் பாஸ்? இதை மட்டும் பார்த்து பண்ணுங்க, மக்களுக்கும் நல்லா இருக்காது. அந்த நலன் கருதி ஏதாவது பண்ணுங்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ற மாதிரி பிஸ்கெட் ஏதாவது பண்ணி அமுச்சு விடுங்க. அவங்க பண்றதுலாம் எனக்கு ரொம்ப இரிட்டேஷன் ஆகுது. டீல பிஸ்கெட் வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வச்சு சாப்பிட்றது, பேருக்கு தான் நாங்கள் சூப்பர் டிலக்ஸ்னு இருக்கோம், ஆனா எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்கல. அவங்க எல்லா பெனிஃபிட்டையும் என்ஜாய் பண்ணி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றத பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாது பிக் பாஸ். இந்த மாதிரிலாம் நான் யோசிச்சதே இல்லை, ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் கனி சொல்லிட்டாங்கல்ல, கனி ஆர்டர் போட்டா பிக் பாஸ் செய்ய வேண்டிய வேலை தானே, பிக் பாஸ் செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பார்ப்போம், இவங்களே ஐடியா இன்புட் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்களாம், அது எல்லாத்தையுமே நடத்தணும். இல்லைன்னா ஒரு ஆப்ஷன் கொடுக்க சொல்லுங்க, 2 பேரும் ஈக்குவலா ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு.
கனி அவர்களே, கேமு பிக் பாஸ் வைக்கிறது என்னமோ நீங்க ஈக்குவலா ஸ்பிளிட் பண்றதுக்கு இல்ல, உங்களை காலி பண்ணி அதுல நீங்க அந்த சுச்சுவேஷன் எப்படிலாம் ஹேண்டில் பண்றீங்க, அந்த பிரச்சனை எப்படிலாம் சால்வ் பண்றீங்கன்றதுக்காக தான். ஆனா இதையே நீங்க உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு நீங்க டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணிருக்கணும், கோஆர்டினேஷன் பண்ணிருக்கணும். அவங்க மொத வாட்டி தப்ப திருத்திக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்றாங்க. இதுல எப்படி அவங்கள தப்பு சொல்ல முடியும்? அடுத்ததா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் வியானா வச்சாங்களா குழம்பு, நானும் பாக்குறேங்க, அது ஏதோ ஒரு கஞ்சி தண்ணியா இல்ல இந்த தண்ணி அரிசி வடிகட்டின தண்ணி எப்படி இருக்குமோ அந்த தண்ணி மாதிரி தான் குழம்பு இருக்கு. பேருக்கு தான் பருப்பு குழம்பா, அதுல பாத்தீங்கன்னா பருப்பை விட குழம்பு மட்டும் ஊத்தி இருக்காங்க போல. அந்த குண்டா நிறைய ஒரே வேலை வச்சிருந்தா 3 வேளைக்கு சாப்பிடுங்கடா அந்த குழம்புன்ற மாதிரி வச்சிருக்காங்க. அது குழம்பா வெறும் தண்ணியான்னு எனக்கு தெரியல, பேருக்கு மட்டும் அது மஞ்சாத்தூளை போட்டு கலக்கியிருப்பாங்க போல இருக்கு குழம்பு. கலரை பார்த்தாவே அப்படிதான் இருக்கு. அதை வேற இந்த கஞ்சியை சாப்பிட கூட முடியலடாடி, எதுவுமே இல்லாம இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குதுன்ற மாதிரி வெளியே சபரி, இன்னொரு பக்கம் ரம்யாவால சாப்பிட முடியல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இஷ்யூ காலில இருந்து, அதை சொல்லக்கூடாது அப்படியே விட்டுருங்க, காலில இருந்து அவங்கள வச்சு செஞ்சுட்டு இருக்குது வயிறு, அதனால அவங்களுக்கு வேற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு ஊறுகாய் மிளகா ஒரு காரம் இது எதுவுமே இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். இதுல 1 லிட்டர் தண்ணியை ஊத்தி பருப்புல என்னடா அது ஒரு தக்காளி கிக்காளி எதுவுமே போடாம வச்சுட்டு இருந்தா ரொம்ப கேவலமா இருக்குடா, சாப்பிடறதுக்கே முடியாமன்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன்லயே தெரியுது அந்த குழம்பு எவ்வளவு மோசமா இருந்திருக்குன்ட்டு. ஆனா நம்மளை விட அவங்க குழம்பு ரொம்பவே நல்லா இருந்திருக்குடா, அவங்களுக்கு நிறைய மசாலா இருக்கிறதால சூப்பரா இருந்திருக்கு போல, நமக்கு தான் ஏதோ ஒண்ணு செஞ்சு விட்டுருக்கானுங்கன்ற மாதிரி எங்க டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வாட்டர் மெலான் ஸ்டார் ரொம்ப ஓவரா போறாரு. நான் வீட்டுக்குள்ளேயே வரும்போது இவர் வராரா, ஐயையோ என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அவர் பக்கமே போக கூடாதுலாம் நினைச்சிட்டு இருந்தேன்டா. சபரி அதான் சொல்றாரு, அவர் இரிட்டேட்டிங் பர்சன்கா, வெளியே கேரக்டரா தான் அப்படி பண்றாருன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேயும் வந்து அவர் இரிட்டேட்டிங்கா தான் இருக்காரு. எனக்கு சுத்தமா இப்ப போக போக பிடிக்கல, அவரை கடுப்பா இருக்கு, இன்னசென்ட்னு நான் நினைச்சேன், ஆனா இன்னசென்ட் மாதிரிலாம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கனி ஒரு விஷயத்தை சொல்றாங்க, தன்னை வந்து முன்னிலைப்படுத்துவது ரெண்டு பேருமே பண்றாங்க. ஒரு பக்கம் பார்வதியா இருக்கட்டும், இவங்களும் இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. இதுக்கப்புறம் குரூப்பிசம்னா அதை சொல்லிட்டு ஆமா நான் குரூப்பிசம் தான் சொல்லிட்டு போயிட்டே இருக்க போறேன்ற மாதிரி சபரி சொல்றாரு. சொன்னாலும் சொல்லனாலும் நீங்க குரூப்பிசம் தான்டா, அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உடனே இவங்க ரம்யா வந்து நான் அடுத்த வாட்டி ஓட்டு போட்டு விட்டேன், கனி அக்காவுக்கு ஒரு ஓட்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா இவனுக்கு ஒரு ஓட்டு, கலையரசனுக்கு ஒரு ஓட்டு போட்டு விட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க தான் போறேன், சொன்னா சொல்லிட்டு போட்டேன் நான் விட தான் போறேன்ற மாதிரி. கடைசி வரையும் நீங்க திருந்த மாட்டீங்கல்ல, இவ்வளவு நடந்தும் இவ்வளவு இது பண்ணாலும் உங்களுக்கு இதுதான் கேக்குது இல்ல அப்படின்ற மாதிரி பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கமெண்ட் செக்ஷன்ல வினோத்தோட வீடியோ ஏதோ ட்ரெண்ட் ஆகுதுன்னு போட்டிருந்தீங்க, அந்த விஷுவல்ஸ் எல்லாம் என்னன்றதை பார்த்துட்டு அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.